Hi viewers, welcome to N N construction. நான் உங்கள் அஜித். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடு வாங்கணுன்றது எல்லாரோட கனவாக இருக்கும். அதே வீடு கொஞ்சம் பெருசாக இருந்தால் இன்னும் சந்தோஷமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடியாக இருக்கிற ஒரு சவுத் ஃபேஸிங் டூ பிஹெச்கே வீட்டை தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம சேனலுக்கு இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனே கிளிக் பண்ணுறங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதோட போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினாறுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். கார் பார்க் பண்ணுற அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸாக தான் இருக்கும். இதோட சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி கேப் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்பேஸ் வந்து நம்ம செடி வைக்கிறதுக்கோ மற்ற யூஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதோட லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினாறுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இதோட லிவிங் ஹால் சீலிங்கில் பார்த்தீங்கன்னா ஜிப்சம் போர்டு இறக்கி ஒரு அழகான ஃபால் சீலிங் டிசைனும் கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அக்னி மூலையில் கிச்சன். இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு எட்டுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இதோட ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட. இதோட செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு பத்துன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் லோன் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். இதோட கிரவுண்ட் வாட்டரும் வந்து ரொம்ப ஒரு நல்ல டேஸ்ட்லேயே வந்திருக்கும். நம்ம சைட்ல இருந்து ரயில்வே ஸ்டேஷனோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடை நீங்கள் விசிட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் என்னோட நம்பர் ப்ளே ஆகும். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இந்த வீடை விசிட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா twenty five to fifty five lakhs வரைக்கும் ஒன் பிஹெச்கேலேருந்து டூ பிஹெச்கே ரெடி டு மூவ்லேயும் இருக்குது, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் இருக்குது. உங்களுக்கு லேண்டில் புக் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரதா இருந்தாலும் பண்ணி தரோம். அப்படி இல்லைனா உங்ககிட்ட லேண்டு இருக்குது, அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தர மாதிரி இருந்தாலும் அதுலேயும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரோம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்து நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே வாங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.